இங்க வாங்க, உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க, நவுந்து இந்த சைடு வாங்க, நவுந்து இந்த சைடு வந்துருங்க. ஓரம் ஓரம் வாங்க, ஒரு ஓரமா இந்த சைடு வந்துருங்க, பாதையை விட்டுட்டு இந்த சைடு வந்துருங்க.
கொஞ்சம் வழி விடுங்க.
வாங்க, உள்ள வாங்க. அம்மா இங்க வாங்க, அப்புறம் வீட்டுல இருந்தாலும் சரிங்களா? யாரும் காலதாமதம் ஏற்படுத்திடாதீங்க. ஏன்னா இருக்கிறது ரெண்டு மணி நேரம் தான் இருக்கு.
பாத்ரூம் போனாலும் சொல்லிட்டு போயிருங்க.
இறங்குன உடனே பாத்ரூம் இருக்கும், பாத்ரூம் போயிருங்க. அங்கேயே ஓ செஞ்சுட்டு வந்துருங்க, இடம் இருக்கும். சரிங்களா? பொது செஞ்சுட்டு பக்கத்துல அப்படியே ரெண்டு ரெண்டு கை தொழுதுட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, அவங்க நேர்
இல்ல அவசர அவசரமா பாத்ரூம் போறது மட்டும் போங்க. என்ன பிளேட்ல இருக்கு, போய்க்கலாம்.
போய்க்கலாம்.
வேற உங்களுக்கு அர்ஜென்டா போய் தான் ஆகணும் அப்படின்னாங்கன்னா போங்க.
உங்களுக்கு அங்க போக ஒரு இதா இருக்கு அப்படின்னா அங்க போய் போய்க்கலாம்.
அதுல டவுட் அவங்கள்ட்ட கேட்டு அவங்க சொல்லிடுவாங்க.
சரிங்களா?
அங்கேருந்து உங்களுக்கு தெரியாதுன்னா அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா இந்த மாதிரி தெரியலன்னா சொல்லி சும்மா கேளுங்க.
நம்ம இருந்த இப்ப இருந்த இவ்வளவு நாள் நம்ம ஊர்ல இருந்தது கணக்கு வேற, இப்ப நம்ம இருக்க போற கணக்கு வேற. சரிங்களா? எல்லாத்தையும் தாண்டி அல்லாஹ்வோட இடத்துல நம்ம அதிக நன்மையை சம்பாதிக்கிறதுக்காக போறோம். யாரும் யாருடைய மனசு நோவா அப்புறம் நடந்துக்க கூடாது, யாரும் யாருடைய இது பண்ணி நடந்துக்கூடாது. சரிங்களா? எல்லாரோடய அன்பா இருக்கணும். எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்களோ அல்லாஹ்வுடைய நம்ம நாடுனால தான் அல்லாஹ் நம்ம அந்த இடத்துக்கு போறோம். எல்லாம் நம்ம எல்லாத்தையும் நீங்க வாங்க. நம்ம உலக மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க அடுத்த வீட்டுக்காரங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. நான் உங்களுக்கு யாருக்குமே அல்லாஹ் நாடு இல்ல, நம்மள நாடி இருக்கான். நம்ம போறோம் அல்லாஹ்வுடைய இடத்த பாக்குறதுக்கா. சரிங்களா? அல்லாஹ்வோட இடத்துல அதிகமா துவா செய்யுங்க. போற இடத்துல அவங்க எல்லா இதுவும் சொல்லுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. ஒரு பாத்ரூம் போறதுனாலும் போனாலும் வந்தாலும் ஒண்ணு சொல்லிட்டு போங்க. ஏன்னா நீங்க பத்து பேர் போறது இருபது பேர் போறது அவர் தான். நான் உங்க கூட வரலங்க, நான் அடுத்த பிளைட்ல வரேன்.
அவர் மட்டும் தான் கலை.
சரிங்களா? நானும் கூட வந்தா ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாத்தையும் பார்ப்பேன். ஒரு ஆள் எல்லாத்தையும் பார்க்கணும். அதனால அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்க. சரிங்களா? எல்லா விஷயம் இல்லையா? போய் இறங்குனதுக்கு அப்புறம் ரூமுக்கு நேரா போயிருவீங்க. ரூம் போனோம்னா மதியானம் சாப்பாடு அங்க இருக்கும். சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க. யாரும் ஆம்பளைங்க யாரும் எகராம் கட்டுறவங்க யாரும் எகராம கழட்டிடக்கூடாதுங்க. எகராம் ஆடை எந்த காரணத்துக்காகவும் எகராம கழட்டிடக்கூடாது. மேல ஆடை இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி தவறி கழட்டிட்டீங்கன்னா ஒரு ஒட்டகத்தை பலி கொடுக்குற இது இருக்கணும். சரிங்களா? அதனால எந்த காரணத்துக்கும் எகராம கழட்டிடாதீங்க. உடம்புல இருந்துகிட்டே இருக்கணும் எந்த சூழ்நிலையும். சரிங்களா?
ஏதாவது ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளா நீரமா ஒரு ஆடையாவது உடம்புல
ஏதாச்சும் ஒரு ஆடைகள் கண்டிப்பா இருந்துகிட்டே இருக்கணும். அது மாதிரி பாத்துக்கோங்க. அதே மாதிரி பெண்களும் இன்னும் பெண்களுக்கு எகராம்ங்கிறது ஒண்ணும் கிடையாது. சரிங்களா? நீயத் வச்சுட்டீங்கன்னா எகராமுடைய இது வந்துடும் நாட்டு. அவங்களுக்கு முகத்தை மட்டும் மறைக்க கூடாது. ஏன்னா இன்னும் நீங்க மேல தூக்கி கட்டணும். இன்னும் கொஞ்சம் மேல தூக்கி கட்டுங்க. இந்த நெத்தி இந்த பாருங்க, இந்த நெத்தி வரும் இந்த பாருங்க. அம்மா இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நீங்க மேல இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும். சரிங்களா? அத பாத்துக்கோங்க நல்லா. அது மாதிரி இந்த இடத்துல மறைச்சிடாதீங்க, இந்த இடத்த மறைக்க கூடாது. இது கட்டக்கூடாதுன்னா அதுக்கப்புறம் இது கழட்டிடுங்க. சரி, அது கட்டக்கூடாது.
போகணும்னு கத்துக்கணும், சரிங்களா? முகத்தை எந்த காரணத்துக்கு கொண்டும் முகத்தை நீங்க எகராம் நியத்து சொன்னதுக்கு அப்புறம் மாற்றக்கூடாது. நியத்து சொன்னதுக்கு அப்புறம் மரங்கள் நகை வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது. ஆண்கள் யாரும் என்ன செய்யுங்க, தாடியோ முடியோ அப்படி போகக்கூடாது, முடி கூட உள்ளக்கூடாது ஏன்னா நியத்து வச்சதுக்கு அப்புறம், சரிங்களா? அதனால நகை வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, முடி அப்படி போதக்கூடாது. கணவன் மனைவி வந்து இது பண்ண ஒன்னா இருந்து பேசக்கூடாது, முத்தம் கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்குங்க, சரிங்களா? நல்ல இடத்துல நல்லா அமைதியான அன்பா போயிட்டு அன்பா நீங்க திரும்பி ஊருக்கு வர வரைக்கும் எல்லா விஷயங்களும் நல்லபடியா இருக்கும், சரிங்களா? நீங்க போங்க, போர்டிங் ஓப்பன் ஆயிடுச்சு, அவங்க அழைச்சிட்டு போவாங்க, அவங்களோட போங்க, நாங்க பின்னாடி வருவோம். நீங்க போய் அங்க வெயிட் பண்ணுங்க. இன்ஷால்லா நாளை கால தாமதம் ஆகும். ரூம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கால தாமதம் ஏற்படும், சரிங்களா? நான் ரூம் கிடைக்கிறது மூணு மணிக்கு மேலதான் ரூம் கிடைக்கும் எல்லா இடத்துலயுமே. அங்க போய் நேரத்துல ரூம் கிடைக்கலன்னா போய் சாப்பிடுங்க, மேல சாப்பாடு இருக்கும். சுல்தான் உம்ரா சர்வீஸ்னு ஒட்டி இருப்போம். அப்படி இல்லைன்னா இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும், சாப்பாட்டுக்காரங்க இருப்பாங்க.
அவங்க சொல்லியிருப்பான்.
அந்த இடத்துல போய்.